வணக்கம், நான் உங்கள் pazhaiyar meenavan. மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் பாலாடை தான் எடுத்து வச்சுருக்கோம். போட்டுக்கு போய்ட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த பாலாடை தான் இது. இதை பாருங்கள், வந்து சின்ன சின்னதாக இருக்குது. இதிலே ஒன்று கெவுளி பாத்திரம், அது வந்து இன்னும் பெருசாக இருக்கும். இது வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கும். இது வந்து பாலாடைன்னு சொல்லுவாங்க. அதுதான். இதை வெவிச்சு எப்படி சதையை எடுக்கிறது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க அப்படி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் மக்களே, இப்போ அடுப்பில் வச்சு வெவிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து அடுப்பில் வந்து வெவிச்சிட்ருக்கோம். வெவிச்சா தான் வந்து இந்த பாலாடையோட சதெல்லாம் ஈஸியாக நம்ம எடுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. பாருங்கள் மக்களே, எப்படி வெந்துட்டு இருக்குன்னு பாருங்களேன். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு அந்த பாலாடையெல்லாம் அடுக்கி வச்சு பார்க்கும்போது. மக்களே, நம்ம pazhaiyar meenavan சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்கள் மக்களே. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். சங்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சு சாப்பிட்டா. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி சமைச்சு பாட்டுங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இப்போ நம்ம வெவிச்சு எடுத்தாச்சு. இது நம்ம மக்களை இப்போ பாருங்கள், இப்போ வந்து அந்த எடுத்துகிட்டு இருக்கோம். தண்ணி வந்து செம்ம ஹீட்டாக இருக்குது, சரியான ஹீட்டாக இருக்குது தண்ணி. நம்ம எடுத்து போட இப்போ ஒன்று பார்த்தாலே தெரியும் சதை எப்படி இருக்குன்னு. அந்த சதையை அப்படி உள்ள கையை விட்டு நம்ம இழுத்தாலே வந்துடும் பிடிச்சி. இதே அது வந்து நம்ம வெவிக்காமல் எடுத்தோன்னா மக்களை வந்து எடுக்க முடியாது. நம்மளால் வந்து சதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் வந்து எடுக்க முடியாது. இதை வந்து நம்ம வெவிச்சு தான் எப்போதுமே எடுக்கணும். இந்த மாதிரி பாலாடை, அந்த கெவலி பாத்திரம், எந்த சங்காக இருந்தாலும் சரி தான், நம்ம வெவிச்சு தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும். அப்போ தான் வந்து சதை வந்து ஈஸியாக வரும் நம்மளுக்கு. சமைக்கவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் வெவிக்காமல் எடுத்தோன்னா சமைக்கிறது வந்து கொஞ்சம் ரஃப்பாக தெரியும். இந்த ஆட்டுக்கறிலாம் நம்மளுக்கு தெரியும், அந்த மாதிரி இருக்கும் ரொம்ப. அதனால் வந்து எப்போதுமே வெவிச்சு எடுத்தால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் சமைச்சு சாப்பிட்றதுக்கும். பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ஃபஸ்ட்டு அது உள்ளே உள்ளது அந்த நீட் நீட்டாக அது இருக்கும் புழுவுமே ஒரு பார்க்க ஒரு நீட்டாக இருக்கும், புழு மாரி இருக்கும் பார்க்க. அதில் புழு கிடையாது, அதில் உள்ள குடல். அதை ஃபஸ்ட்டு நம்ம சுத்தம் பண்ணி ஃபுல்லாக எடுத்துடணும். அதில் ஒரு கருப்பாக ஒன்று இருக்கும், அதை தான் முக்கியமாக எடுத்துடணும். இல்லைனா வந்து நம்ம சமைக்கும் போது அதில் பட்டுச்சுன்னா வந்து கருப்பாக மாறிடும். அதை நம்ம எப்போதும் சுத்தம் பண்ணி எடுத்து போட்டுடணும். மக்களே, இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் மக்களே, இது இப்படி தான் பாருங்கள். உங்களுக்கு கிட்ட நல்லா தெரியும். இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நான் வந்து கையை உள்ளே விட்டு அந்த அது பிடிச்சி இழுத்தாலே போதும் மக்களே. வந்து நம்ம சுதான் வெவிச்சிட்டோம்ல, பிடிச்சி இழுத்தாலே அப்படியே வந்துடும். அது எடுக்கும் போது சூப்பராக இருந்துச்சு. அது வந்து அந்த வாடெல்லாம் வந்து இதில் வந்து கவுச்சி வாடெல்லாம் இதில் அடிக்காது. ஏன்னா வந்து பாலாடை தானே, அதில் வந்து கவுச்சி வாடெல்லாம் அடிக்காது. வாடை வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த வாடெல்லாம் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள் மக்களே, நிறைய பேர் இது வந்து வெவிச்சோடனே இதை எடுத்து சாப்பிடுவாங்க. நான் பாருங்கள் மக்களே, இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. இப்படியே வெவிச்சிட்டோம்ல, வெவிச்சோன்னா ஹீட்டில் வந்து சாப்பிடுவாங்க. பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். கையை விட்டு நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம், அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். நம்ம சுத்தம் பண்ணி போட்டுகிட்டே இருக்க வேண்டியது தான். பாருங்கள் மக்களே, எப்படி வருதுன்னு பாருங்களேன். ஒரு இதில் வந்து எப்படியும் ஒரு 100 அந்த பாலாடை இருக்கும். அது அம்மா தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள் மக்களை, இந்த பாலாடைலாம் வந்து எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கரமடி போட்டுன்னு சொல்லுவோம். அந்த கரையில் வந்து இழுப்போங்க. ரொம்ப ஆழ்கடலில் இழுக்காமல் வந்து கரை ஓரமாக வந்து இழுப்போம் இறாலுக்கு. அப்போ தான் வந்து இந்த பாலாடை வந்து கிடைக்கும். பாருங்க மக்களே, இந்த பக்கம் வந்து இந்த இறாலுக்கு இழுக்கும் போது தான் வந்து இந்த பாலாடைலாம் கிடைக்கும். அதே இந்த கெவுளி பாத்திரம்னு சொல்கிறோம்ல பெருசு, அது வந்து ரொம்ப ஆழ்கடலில் தான் வந்து இருக்கும். அது ஆழ்கடலில் மட்டும் தான் நம்மளுக்கு எப்போதுமே கிடைக்கும். அதெல்லாம் வந்து ரேரு, அதெல்லாம் அவ்வளோவா கிடைக்கவே கிடைக்காது. கிடைச்சாலும் வந்து அதெல்லாம் வந்து விற்க மாட்டாங்க. வீட்டுக்கு போட்டுக்காரங்க நம்ம போட்டுக்கு போகிறோன்னா அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
பாருங்கள் மக்களே, இப்போ நான் ஆல்ரெடி இப்போ ஆஞ்சு பாதி முடிச்சாச்சு, இன்னும் இருக்குது. இப்போ பாருங்களேன் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சதை சூப்பராக இருக்கும். பாருங்களேன் மக்களை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சதையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே சுத்தமாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மக்களை இப்போ நம்ம ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு சதையை. இதோட வேலை முடிஞ்சிச்சு. இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணுற வேலை மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த சைஸில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு இதாக தெரியும், நல்லாயிருக்கும். இம்மா பெருசாலாம் போட்டு நம்ம சமைக்கக்கூடாது. நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து கட் பண்ணிக்கணும். பொடுசு பொடுசாக கட் பண்ணிட்டு நம்ம சமைக்க வேண்டியது தான். இதை பாருங்கள் மக்களை, இதை நீங்களும் வாங்கி சமைச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து அவ்வளோ விற்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களே கறிக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் போகிறோன்னா நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதனால் வந்து விற்க மாட்டாங்க. உங்களுக்கு யாராச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நம்மள்ட்ட கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்ப நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாருங்கள் மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். அந்த சங்கு சாதம் மட்டும் வந்து நம்ம எந்த சங்காக இருந்தாலும் சரி தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சங்கு சாதத்திலே வந்து இந்த பாலாடை, இந்த கெவுளி பாத்திரம், அது ரெண்டு மட்டும் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். மக்களை இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காச்சும் இந்த பாலாடை வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.